ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேறப்பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவிருக்கிறேன். அன்பு தேவச்சனமே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, வருத்தத்தோடும் தவிப்போடும் ஏக்கத்தோடும் வாழ்நாட்களை கழித்து கொண்டிருக்கிற என் அன்பு தாய்மார்களே, தகப்பன்மார்களே, இந்த நல்ல வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் ஏற்படுத்தும்படியாக ஆண்டவர் இன்றைக்கு தீர்மானிக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் துக்கத்தோடு இருப்பதை கர்த்தர் ஒரு நாளும் விரும்பவில்லை. நீங்கள் வேதனையோடும் கவலையோடும் வருத்தத்தோடு இருப்பதையும் கர்த்தர் ஒருபோதும் விரும்புகிறது தேவன் அல்ல. ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜனங்கள் ஆசீர்வாதமாக விடுதலையாக இருக்க வேண்டும் என்பதை விரும்புகிற ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் என்ன விதமான காரியங்களிலெல்லாம் துன்பப்படுகிறீர்களோ, வேதனைப்படுகிறீர்களோ, கலக்கம் அடைந்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியங்களிலெல்லாம் கர்த்தர் உங்களுடைய துன்பத்தை போக்கி உங்களுடைய கவலைகளை எல்லாம் நீக்கும் விதமாக ஆண்டவர் உங்கள் வருத்தத்தை ஆண்டவர் மாற்றும்படியாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அன்பு தேவ பிள்ளைகளை, காரணம் என்னவென்று சொன்னால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பதே விருப்பம் என்று வேதத்திலே பதிவு செய்து வைத்திருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளை, கண்ணீரோடு நாட்களை கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில அநேக ஆண்டுகள் கண்ணீரோடே வாழ்ந்து முடித்து விட்டிருக்கீங்க. ஆண்டவர் நினைக்கிறார், என் பிள்ளை இவ்வளவு காலம் கண்ணீர் வடித்து விட்டாள், என் பிள்ளை இவ்வளவு காலம் துக்கத்தோடு வாழ்ந்து விட்டாள், என் பிள்ளை இவ்வளவு காலங்கள் தன் வாழ்நாளிலே ஏராளமான வருடங்கள், ஏராளமான மாதங்கள் கணக்கில்லாதபடிக்கு கண்ணீர் சிந்தி கண்ணீரோடே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி உன் கண்ணீரை கர்த்தர் இந்த நாளிலே அறிந்திருக்கிறபடியினால் என் அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களை ஆண்டவர் கண்ணீரை துடைத்து சந்தோஷமாய் வாழ வைக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகவும் விரும்புகிறார். தேவ பிள்ளையே, உங்களுடைய மனதை ஆண்டவருக்கு நேராக திருப்புங்கள். அப்பா கிட்ட உங்க கூக்குரலின் சத்தத்தை நீங்கள் உயர்த்துங்கள். அப்பா எனக்கு உதவி செய்யுங்க டாடி, என்னால் முடியலப்பான்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நம்ம மனுஷங்கிட்ட போய் கேட்டு கேட்டு நீங்கள் அவமானப்பட்டுட்டீங்க, வேதனைப்பட்டுட்டீங்க, துக்கப்பட்டுட்டீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகனே, மகளே, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, என் அன்பு தகப்பன்மார்களே, தாய்மார்களே, என் அன்பு தேவ ஊழியர்களே, பரிசுத்த வேதத்திலே யோவான் 16ஆம் அதிகாரம் 20வது வசனம் இதோ உங்களுக்காகவே எழுதப்பட்ட வார்த்தையாக பார்க்கப்படுகிறது.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி அற்புதமான ஒரு நல்ல வேத வாக்கியம், அற்புதமான ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு நல்ல ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களுடைய துக்கத்தை எல்லாம் அறிந்திருக்கிறபடியினால் ஆண்டவர் உங்களுடைய துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுவதற்கு ஆவலோடு இருக்கிறார். நீங்கள் ஆண்டவர் பட்சத்தில் ஓடி வந்தப்பா, என்னால் என் துக்கத்தை தாங்க முடியவில்லை அப்பா, என்னால் என் வேதனை தாங்க முடியவில்லை ஆண்டவரே, அப்பா நான் எவ்வளவு காலம் ஆண்டவரே, நான் எவ்வளவு காலம் இந்த வேதனையோடு வாழ்வது, எவ்வளவு காலம் ஆண்டவரே நான் இத்தனை பாடுகளை சுமந்து வாழ்வது, நான் ஒருவனை, நான் ஒருத்தியை இந்த பிரச்சனைகளெல்லாம் சுமந்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா, எனக்கு ஒரு முடிவு வராதா என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் ஆண்டவரை நோக்கி போராடி மன்றாடுகிற பொழுது, அன்றைக்கு யாக்கோபு ஆண்டவர் சமூகத்தில் போராடி மன்றாடி ஜெபித்தான். அதே போல என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் மன்றாடி ஜெபிக்கிற வேளையில ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். ஓ, உங்கள் குடும்பத்தில் ஒரே துக்கமான காரியங்களா இருக்கிறதா? எதை எடுத்தாலும் அவமானம், எதை எடுத்தாலும் தோல்விகள், எதை எடுத்தாலும் ஏமாற்றங்கள் என்று சொல்லி, ஏமாற்றத்தினாலே தோல்வியினாலே அநேக விரக்தி நிலை அடைந்து மனவேதனையோடு மன துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் இந்த வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே நீ பயப்படாதே, மகனே மகளே நீ கலங்காதே, நீ திகையாதே, நான் உன் கூட தான் இருக்கிறேன், உன் கவலையெல்லாம் போக்குவேன், உன் வருத்தத்தை எல்லாம் நீக்குவேன் சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். மகனே, உன் துக்கம் சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீ எங்கள் என்னென்ன விதங்களிலே துக்கத்தோடு நாட்களையும் வருடங்களையும் கழித்து கொண்டிருக்கிறீர்களோ உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி ஆண்டவர் எந்த வேளையில உங்களுக்காகவே வாக்கு கொடுக்கிறார். மகளே, உன் இருதயத்தின் வேதனைகளை அறிந்திருக்கிறார், உன் சரீரத்தின் வேதனைகளை அறிந்திருக்கிறார், உன் மனதுக்குள்ளே புள்ளிங்கி கிடக்கிறதான குமிந்து கிடக்கிறதான கவலைகளையும் வருத்தங்களையும் ஓ தேவன் நன்றாக அறிந்திருக்கிறார். தேவ பிள்ளையே, உன் கவலைகளை அவர் விசாரிக்கிறவர், உன் துக்கத்தை அவர் விசாரிக்கிறவர், உன் வேதனைகளை அவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். மகளே, எத்தனை உறவுகள் எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் உன்னை அறியாமல் விலகி போயிருக்கலாம், ஒருவேளை அறிந்து கூட உன்னை விட்டு விலகி நிற்கலாம். ஆனால் உன்னை நன்றாக அறிந்திருக்கிற இயேசு கிறிஸ்து உன்னை விட்டு தூரமாயில்லை ஆண்டவர், தூரமாயில்லை மகனே மகளே, ஆண்டவரும் பட்சத்தில் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உன் கூட தான் இருக்கிறாரு. அவர் உன் கூட இருக்கிறதுனால தான், உங்க கூட இருக்கிறதுனால தான், உங்க குடும்பத்தோடு உங்க பிள்ளைகளோடு இருக்கிறதுனால தான் இவ்வளவு காலம் எத்தனை பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், அவமானங்கள் வந்த போதிலும் கூட இன்று வரைக்கும் நீங்கள் ஜீவனோடு இருக்கிறீங்க, இன்று வரைக்கும் கடந்து வந்து கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களை சொல்லுகிறார், மகனே மகளே, போதும், நீ பட்ட துன்பத்துக்கெல்லாம் நான் உனக்கு ஒரு நல்ல முடிவை தரப்போகிறேன். நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் நான் உனக்கு ஒரு நல்ல முடிவை தரப்போகிறேன். நீ பட்ட எல்லா கஷ்டங்களுக்கும் நான் உனக்கு ஒரு நல்ல பதிலை தரப்போகிறேன்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்காகவே சொல்லுகிறார். மகனே, நீ கலங்காதே மகனே, உன் கண்ணீர் இன்றைக்கு அன்பு கரத்தினால், ஆணிகள் பாய்ந்த பொற்கரத்தினால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆணிகள் பாய்ந்த பொற்கரத்தினால் இன்றைக்கு உன்னுடைய கண்ணீர் துடைக்கப்படுகிறது மகளே. உன்னை பார்த்து எவ்வளவு மக்கள் கேவலமாக பேசியிருக்கிறாங்க. உன் குடும்பத்தை பார்த்து, உன் பிள்ளைகளை பார்த்து, உன்னுடைய நிலைமையை பார்த்து, உன்னுடைய சூழ்நிலையை பார்த்து எவ்வளவு அவமானமாக, எவ்வளவு கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார்களோ அவங்க மத்தியில கர்த்தர் இன்றைக்கு உங்க தலையை உயர்த்த போகிறார், உங்களை சந்தோஷமாய் வாழ வைக்க போகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, நீ ஒன்றுக்கு கவலைப்படாதே. ஆண்டவர் உன்னை கைவிடவே மாட்டார். யார் உன்னை கைவிட்டாலும் இயேசு உன்னை கைவிடவே மாட்டார். அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் உங்கள் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுவார். உன் பொருளாதாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உனக்கு நல்ல உடல் சுகத்தை தருவார். நீ அடிக்கடி பயந்து கொண்டே இருக்கிற, அடிக்கடி உன்னை பயம் ஆண்டு கொண்டிருக்கிறது. பயந்த காரியம் நடக்காதபடிக்கு கர்த்தர் உன்னுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். உன் வாழ்க்கையில, உன் குடும்பத்துல, உன்னுடைய நிர்வாகத்துல கர்த்தர் உன்னை தப்புவிப்பார், உன்னை விடுதலையாக்குவார், உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். மகளே, நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வாழ்வில் ஒரு பெரிய சமாதானத்தை கட்டளையிடுவார். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி உன் பக்கத்து வீட்டுக்காரங்க, உன்னுடைய அவனோடு கூட பழகினவங்க, உன் கூடவே இருந்தவங்களா இன்னைக்கு உன்னை விட்டு தூரமாக இருக்கலாம். அது நிமித்தமாக நீ துக்கத்தோடு இருக்கலாம். ஐயோ, நேற்று வரைக்கும் என் கூட இருந்தார்களே, ஓ நேற்று வரைக்கும் என் கூடவே பயணித்தார்களே, நேற்று கூட என்னோடு கூட சம்பாசித்தார்களே, இன்றைக்கு ஒருவருமே இல்லாதபடிக்கு நான் தனித்து விடப்பட்டவனாய், தனி மனிதனாய், தனி மனுஷியாக நிற்கிறேனே. என் குடும்பம் தனித்து விடப்பட்டு விட்டது, என் வாழ்க்கை தனித்து விடப்பட்டு விட்டது என்று மகா துக்கத்தோடு மகா வேதனையின் துன்பத்தோடு இருக்கிற அன்பு மகளே, மகனே, ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே, நீ தனித்து விடப்பட்டிருக்க நினைக்காத, நான் உன் கூட இருக்கிறேன், என் தூதர்கள் உன் கூட இருக்கிறாங்க, நீ தனிமையாய் நிற்கிறேன் என்று ஒரு நாளும் நீ சிந்திக்க வேண்டாம். நான் சர்வ வல்ல தேவன், உனக்காக சிலுவையில சகலத்தை நிறைவேற்றி முடித்த கர்த்தர். நான் உன் கூடவே இருக்கிற மகளே, நான் உன் கூடவே இருக்கிற மகளே, உன் துக்கம் சந்தோஷமாய் மாற்றுவதற்காகவே நான் உன் கூடவே இருக்கிற மகளே. ஓ ஸ்தோத்திரம், நீ எதற்கும் கவலைப்படாதே, நீ எதற்கும் பயப்படாதே, நான் உன் கரத்தை பிடித்து அழகா உன்னை நடத்தி சொல்லுவேன், உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி தருவேன், உன் வாழ்க்கையை புதுப்பித்து தருவேன், உன் குடும்பத்தை புதுப்பித்து தருவேன், உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை நான் செய்வேன், உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிசயத்தை செய்வேன். மகளே, மகனே, நீங்க ஒருவேளை கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன் வாழ்க்கையில் அற்புதம் செய்வேன், நான் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்வேன். ஒருவேளை வாழ்க்கையை வெறுத்து நான் வாழ்வதை விட சாவது மேல் என்று சொல்லி சாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையை, அடிக்கடி சாக போறேன், சாக போறேன், சாக போறேன்னு அறிக்கை செய்கிற மகனே, மகளே, கர்த்தர் சொல்லுகிறார், நீ சாக வேண்டும் என்பதற்காக நான் உன்னை உருவாக்கல, நீ ஆள வேண்டும், நீ ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் நான் உன் கூடவே இருக்கிற மகளே. நான் அநேக காரியங்களை உன் வாழ்க்கையில் அனுமதித்துவதற்கு ஒரு காரணம் உண்டு மகளே. எந்த ஒரு காரணமும் இல்லாமல் சில காரியங்களை நான் உன்னிடத்தில் அனுமதிக்க மாட்டேன். நான் எதற்காக உன்னிடத்தில் சில காரியங்களை அனுமதித்திருக்கிறேன் என்று சொன்னால், நான் உன்னை ஸ்திரப்படுத்துவதற்காக, நான் உன்னை உருவாக்குவதற்காக. நீ அநேகரை கண்டு அநேகரை கண்டு நம்பி நம்பி ஏமாந்துட்ட, வெளுத்தது புறம் பாலு என்று சொல்லி ஏமாந்துட்ட. இவங்களுடைய முகங்களெல்லாம் எப்படிப்பட்டது என்பதை, இவர்களுடைய குணங்களெல்லாம் எப்படிப்பட்டது என்பதை அறிவதற்காக உன் அநேக காலங்களில் அநேக நாட்கள் நான் அனுமதித்த காரியங்கள் உண்டு. அது நிமித்தமாக நீ துக்கித்து கொண்டிருக்கிற, அது நிமித்தமாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற, வியாதியில வேதனை, நோயில வேதனை, வறுமையில வேதனை, கடன் பிரச்சனையினால வேதனை, திருமண தடைகளினால் வேதனை, குழந்தை பாக்கியம் இல்லை என்ற வேதனை, வருமானம் இல்லை என்ற வேதனை, ஓ வேலை கிடைக்கல, படிக்க முடியல, ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு நன்மை என்னால் பெற முடியவில்லை என்று சொல்லி கலங்கி கொண்டு துக்கத்தோடு இருக்கிற அன்பு மகளே, மகனே, நிச்சயமாக நான் உன் வாழ்விலே ஒரு பெரிய அற்புதத்தை அதிசயங்களை செய்து உன் வாழ்க்கையில் மகத்துவமான காரியத்தை செய்வேன். இதோ நான் உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன். எந்த எதிராளிகள், எந்த விரோதிகளெல்லாம், எந்த உறவுகளெல்லாம், எந்த நண்பர்களெல்லாம் உன்னை கேலி செய்தார்களோ, கிண்டல் செய்தார்களோ, அவமானப்படுத்தினார்களோ, உதாசீனப்படுத்தினார்களோ, அவர்கள் மத்தியிலே நான் உன் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக மாற்றி ஆசீர்வதித்து உன்னை உயர்த்துவேன் என்று ஆண்டவர் மீண்டும் மீண்டுமாக இந்த வேளையில் சொல்லுகிறார். அன்பு தேவ பிள்ளையே, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே. நிச்சயமாக உறவுகளுக்கு மத்தியில் உன் தலையை கர்த்தர் உயர்த்துவார், உன் குடும்பத்தை உயர்த்துவார், உன் பிள்ளைகளை உயர்த்துவார், உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவார், உன் வருமான தரத்தை உயர்த்துவார், உனக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பார், உனக்கு சௌக்கியத்தை கொடுப்பார். கர்த்தர் எல்லா மாந்திரிக கிரியைகளையும் அழித்து உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் நிச்சயமாக கர்த்தர் விடுவித்து வாழ வைப்பார். என் வாழ்க்கை ஓ இவ்வளவுதானோ, என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கை இவ்வளவுதானோ, என் பிள்ளைகள் வாழ்க்கை இழந்து விட்டார்களோ, நான் என் வாழ்க்கையை இழந்து விட்டனோ என்று தவித்து ஏங்கிக் கொண்டு துக்கத்தோடு இருக்கிற தேவ பிள்ளையே, நீ ஒன்றை இழக்க கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். உன்னை வாழ வைக்கிற தெய்வம், உன்னை ஆசீர்வதித்து வாழ வைக்கிற தெய்வம் வாக்கு கொடுக்கிறார். மகனே மகளே, உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீ பயப்படாத, நீ கலங்காத. நீ பயந்த காரியம், எந்த எதிர்மறையான காரியமோ உன் வாழ்க்கையில அனுமதிக்க நான் இடம் கொடுக்க மாட்டேன். நீ நன்றாக வாழுவாய், நீ நன்றாக ஆசீர்வாதமாய் இருப்பாய், மகத்துவமான மேன்மையான ஆசீர்வாதங்களை நீ பெறுவாய் மகளே. நான் உன்னை ஒருபோதும் எந்த இடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீ என் கரத்தில் உள்ள கையிலுக்குள்ள இருக்கிற நான் உன்னை எந்த சூழலிலும் விட்டு கொடுக்க மாட்டேன் மகளே. உன்னை நிச்சயமாக ஆசீர்வதித்து நிச்சயமாக உன்னை நான் வழி நடத்துவேன். நான் உன் கூடவே இருக்கிறேன். பகலானாலும் சரி, இரவானாலும் சரி, மத்தியானமானாலும் சரி, சாயங்காலமானாலும் சரி, அந்தி நடுச்சாமமானாலும் சரி, எந்த நேரமானாலும் நான் உன் கூடவே இருக்கிறேன். நீ அழுது கொண்டு கண்ணீர் வடிக்கிறத யாருமே பார்க்கலையே, கவனிக்கலையே, கண்டுகொள்ள மாட்டேக்காங்களே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். மகளே, நீ ஒவ்வொரு வேளையிலும் வடிக்கிற கண்ணீரை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நன்றாக கவனித்து கொண்டிருக்கிறார், நன்றாக பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நிச்சயமாக உங்கள் கண்ணீரை துடைப்பார். நிச்சயமாக நீங்க எதற்காக துக்கித்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த கண்ணீருக்கு பதில் கொடுக்கும் விதமாக உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வாக்கு கொடுக்கிற தெய்வம் நிச்சயமாக உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களுக்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்துவார். நீங்கள் நிச்சயமாக நிம்மதியான ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்வீங்க. நல்ல விடுதலையை கொடுப்பாரு, நல்ல சுகத்தை கொடுப்பார், அற்புதம் நடக்கும். நிச்சயமாக திருமண தடைகளை நீக்கி போடுவார், குழந்தை பாக்கியத்தை கட்டாயம் கொடுப்பார், வீடு வாசல்களை கொடுப்பார். ஐயோ, நான் எல்லாத்தையும் இழந்து நடுத்தெருவுக்கு வந்து விட்டேனே என்று சொல்லி கலங்கி துக்கித்து கொண்டிருக்கிற என் அன்பு குடும்பங்களே, என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, சகோதரனே சகோதரியே, பெற்றோர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இழந்தவைகளை நான் மறுபடியும் உனக்கு தருவேன், நான் உனக்கு மறுபடியும் தருவேன் மகளே. நீ இழந்தவைகளை 2 மடங்கு நான் உனக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பேன். நீ என்னை உறுதியாக பற்றிக்கொள்.
என்னை நீ உறுதியாய் பற்றி கொள்ளுகிற பொழுது நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் மகளே. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நிச்சயமாய் உன் வாழ்க்கையில எல்லாமே சமாதானமாக சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சந்தோஷமாய் இருங்க, எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி மீண்டும் மீண்டுமாக சொல்லுகிறேன். நிச்சயமாய் ஆண்டவர் உங்கள் வாழ்விலே அதிசயமான ஆச்சரியமான காரியத்தை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவாராக. God bless you. Amen.